ஹாய் காய்ஸ், நீங்கள் எல்லாருமே கேட்டீங்க அக்கா திருச்செந்தூர் வந்து இப்போதைக்கு எப்படி இருக்குன்னா, இப்போ கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா 2 மணி சரியா. இங்கே வந்து வெயிலெல்லாம் இல்லை, மழை வர்ற மாதிரி தான் இருக்குது. நேற்று கடலில் குளிச்சனால சரியாக என்னால் வீடியோ எடுக்க முடியல. இன்றைக்கி வந்து உங்களுக்கு நல்லா தெளிவாக காட்டுறேன். கிளைமேட் தெரியுதா உங்களுக்கு? வெயிலும் இல்லை, மழையும் இல்லை, காற்றும் இல்லை. நார்மலாக மழை வர்ற மாதிரி இருக்குது. ஒரு வாட்டர் பாட்டில் தரீங்களா? ஒரு நிமிஷம் இருங்க. வந்து பார்த்தீங்கன்னா கடலில் வந்து கொஞ்சம் தீர்த்து எடுத்துட்டு கொஞ்சம் மண்ணெல்லாம் எடுத்துட்டு என் தங்கச்சிக்கு அப்புறம் எனக்கு வீட்டில் வைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் வந்து வாங்க போனேன். அதனால் ஒரு நல்ல வாட்டர் பாட்டில் வாங்கி தண்ணியெல்லாம் கீழே கொட்ட சொல்லிட்டேன். கீழே கொட்ட சொல்லிட்டு கொடுக்க சொல்லியிருக்கேன். அக்கா ஒரு பேப்பர் மாதிரி இருந்தால், பேப்பரோ கவரோ ஏதோ ஒன்று இருந்தால் கொடுங்கக்கா. கொஞ்சம் மண் எடுத்து போகிறது இல்லை, சின்னதாக கொடுங்க. ஒரு இந்த பேப்பர் இருந்தாலும் பரவாயில்ல. கடலோட மண்ணை எடுத்து நம்ம வாசலில் கொண்டு போய் கட்டி விட்டா மண் சும்மா மண் எடுத்துட்டு போகிறது. அதனால கொண்டு போய் காட்டுறேன். இந்த பாருங்க, தெரியுதா? இதுதான் கடல். பேப்பரை வாங்கிட்டேன். தெரியுதா? மானா வந்து நல்ல ஒரு, நான் கூட வெயில் அடிக்குமோன்னு பயந்து பயந்து வெளியே வந்தேன். அண்ணா வந்து அதனால இப்போ ஏய் என்னது ஏய் போடக்கூடாது. அதனால பாட்டில் வாங்கியாச்சு. இந்தக்கா காற்று மட்டும் கொஞ்சம் நல்லா அடிக்குது. அக்கா அந்த இது எங்க இருக்கு? அங்கயா? மூவர் சமாதி. மூவர் சமாதி வந்து இப்போ நான் போறேன், உங்களுக்கு காட்டிக்கிட்டே போறேன். எல்லாமே ஃபுல்லாக உங்களுக்கு நிறைய பேர் நேற்று வீடியோ எடுத்து போடுங்கக்கா, ஏன் போடலை நீங்கள்? நேற்று வந்து ரொம்ப மைண்டு ஒரு இதாக இருந்தேன். இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக ஆயிட்டு அதனால வந்து இப்போ அங்கே போகிறேன். இந்த அங்கே இருக்கு பாருங்க, தெரியுதா? மூவர் சமாதி. இந்த சூம் பண்ணி காட்டுறேன். அந்த இருக்குதா? அதுதான் மூவர் சமாதி. இப்போ அங்கே தான் நான் போகிறேன். பேசிட்டே கூட நான் போகிறேன். ஓகே, அதனால வந்து அங்கிட்டா? சரி ஓகே. வரும்போது அப்படியே ரெண்டு தீர்த்தத்தை எடுத்துட்டு ஃபோட்டோலாம் வாங்கலான்னு இருக்கேன். ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா போகும்போது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? நான் கண்டிப்பாக தீர்த்தம் கடலோட அந்த தண்ணியும் நாழிக்கிணறு தீர்த்தம் அதை எடுத்துட்டு போகிறேன். இப்போ மூவர் சமாதின்னு சொல்லி அங்கே இருக்கு. ஃபுல்லாக சிவனாக இருக்கும், நல்லாயிருக்கும். நான் ஒரு வாட்டி போயிருக்கேன். இப்போ நான் போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத காட்டுறேன். கொஞ்சம் தூரம் நடந்து போகணும் உங்களுக்காக வேணா. அது வரைக்கும் பீச்சை காட்டிக்கலாம். சரியா? சூப் வச்சனால உங்களுக்கு ரொம்ப பக்கமாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். தெரியுதா? கோவில் இதுதான் கோயில். உங்களுக்காக பாருங்க, நான் எந்திரிச்சு சீக்கிரமே வந்துட்டேன். எனக்கு தூக்கம் வரல. காலைல 5 மணிக்கு எந்திரிச்சேன், ஆனால் தூக்கம் வரல. அப்படியே அங்கே போகணும், போயிட்டு காட்டுறேன். சரிங்களா? வெயிட் பண்ணுங்க. என்ன கையில் அக்கா பெரிய பேக்காக வச்சுருக்கேன் இல்லைங்களா? என்ன பண்ண, தீர்த்தம், கடல் தண்ணி, மண், அதுக்கப்புறம் எல்லாமே எடுத்துகிட்டு போகணும்ல. ரெண்டாவது உள்ளே போய் நிறைய பேர் கேட்டீங்க, அது என்னது துண்ணூறு, ஏதோ ஒரு துண்ணூறுப்பா அந்த ஒரு இலையில வச்சு கொடுக்குறாங்க, பன்னீர் துண்ணூறா ஏதோ ஒன்று சொன்னாங்க.
அதனால அந்த துண்ணூறு நேற்று வாங்கலை, ஏன்னா காசு கொண்டுட்டு போகல, காசு எடுக்கல. அப்புறம் இன்னைக்கு ரெடி பண்ணிட்டேன். கீழே இருக்க ஓனர்க்கே பேடிஎம் பண்ணி கொஞ்சம் காசு கொடுங்கன்னே கொடுத்துட்டார். அதனால அதை வச்சு தான் நான் ஓட்டுறேன். புரியுதா? முடிஞ்சிச்சு. ரூமுக்கு போட்டாச்சு. நேற்று சாப்பிட்டது. அதுக்கப்புறம் ஐயோ சாதனா சாதனானே சொல்கிறாங்களே, அதனால அப்படியே பீச் ஓரமாக நடக்கிறது நல்லா இருக்கும். தெரியுதா? அங்கே போவோம். போகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பக்கமாக போயிட்டு காட்டுறேன். ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி காட்டுறேன். நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயில் தான் வந்திருக்கேன். பார்த்துருங்க, திருச்செந்தூர் முருகன் கோயில். என் மைண்டுக்கு டென்ஷனாகவும் நேற்றே கிளம்பி வந்துட்டேன். நேற்றுலேருந்து இங்கே தான் இருக்கேன். மணி வந்து 2:30 மணி தான் ஆகுது. அப்படியே ஐயா கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே பீச் ஓரம், நான் பேசுறது கூட உங்களுக்கு கேட்காது, பீச் ஓரம் பார்த்து தீர்த்தம் எடுத்துட்டேன். பாருங்க, இது கடல் தண்ணி. அடுத்து வந்து தீர்த்தம் அங்கே இருக்குது உள்ள, அதையும் போய் வாங்கணும். வாங்கிட்டு மண் கொஞ்சம் எடுத்தேன். பீச் கடலோட மண் எடுத்து கொண்டு போய் நம்ம வாசல்ல வந்து கட்டி வச்சுக்கணும். எந்த கஷ்டம் கவலை எது இருந்தாலும் சரி, நமக்கு எல்லாத்தையும் குழப்பத்தையும் நீக்கி அவர் நல்ல ஒரு தெளிவான ஒரு இதாக தரணும். இப்போ நாழிக்கிணறு போறேன். நாழிக்கிணறு எங்க அந்த தெரியுது பார்த்தீங்களா, மண்டபம் மாதிரி, அதுதான் நாழிக்கிணறு. இல்லை, நான் வந்து இப்போ பீச்சோரமா அப்படியே அழகான ஒரு மழையும் இல்லை, காற்றும் இல்லை, காற்று இருக்கு, மழை வந்து இல்லை, ஒரு மாதிரி கோணமாக தான் இருக்குது. அதனால அப்படியே வந்தேன். சரியா? மனுஷனை நம்பி நம்ம குறையெல்லாம் சொல்றதை விட அவர்கிட்ட வந்து சொல்லிட்டு போயிடலாமே. ஏன்னா எனக்கு எல்லாமே அவர் எது நல்லது எது கெட்டது என்ன ஏதுன்னு வரணும் வரணும்னு எவ்வளவோ பிளான் பண்ணேன், நான் வர முடியல. அது திடீர்னு கிளம்பி வந்து காணிக்கையெல்லாம் போட்டுட்டு அப்புறம் உண்டியல் காசு வச்சிருந்தேன், அது வேலு எல்லாத்தையும் போட்டுட்டு கூட ரூம்ல தான் இருந்தேன். சரி அப்படியே எந்திரிச்சிட்டு கிளம்பிட்டேன். போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே சாயங்காலம் கிளம்புவோமா என்னன்னு கண்டிப்பா கிளம்புற மாதிரி இருந்தா உங்கள்கிட்ட சொல்றேன். இல்லைன்னா இருந்துட்டு நாளைக்கு சாயங்காலம் தான் போவேன். என் மைண்ட் வந்து ஃப்ரீயாகும், அந்த அளவுக்கு ஃப்ரீயானாதான் நான் போவேன். அது என்ன ஆனாலும் சரி. சரிங்களா? பாய்.